கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 3:4 வசனம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது எப்படி கூப்பிட்டாரா சொல்கிறார் அவரே, நான் கர்த்தர் நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். எப்பொழுதுன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பில் போட்டிருக்குது, ஆவியானவர் உணர்த்தி எழுதியிருக்கிற வாக்கியம், தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். தன் குமாரனே தனக்கு விரோதமாக எழும்பி அவரை தன்னை கொலை செய்ய வந்தார். அந்த வரும்போது தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம் சொல்றார். தன்னுடைய மகனால் வருகிற ஆபத்தில் அந்த சூழ்நிலையில் அவர் ஆண்டவர் நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டு இருக்கிறார். அப்படி கூப்பிட்ட போது சொல்கிறாரு, அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு என்ன பண்ணார்? செவி கொடுத்தார். ஆகவே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆக இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் தாவீதின் இடத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தை அல்லது கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல பழக்கம், நமக்கு ஏற்படுகிற ஆபத்தில் நாமும் ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தாவீதை போல கூப்பிட அந்த அனுபவத்துக்குள்ளே நம்ம வருவோம், பழகுவோம், செயல்படுவோம். தாவீதுக்கு செவி கொடுத்தார். இந்த வசனத்தில் முடிக்கும்போது சொல்கிறாரு, அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு என்ன பண்ணாரா? செவி கொடுத்தார். தாவீதுக்கு செவி கொடுத்த கர்த்தர் நமக்கும் செவி கொடுக்க வல்லவர். அவரிடத்துல பட்சபாதம் கிடையாது. அவரிடத்துல எந்த விதமான வேற்றுமையின் நிழலும் வேற்றுமையே கிடையாது. எல்லாரையும் ஒன்று போல் நேசிக்கிற தேவன். ஆகவே தாவீது போல நாம் சத்தமிட்டு கூப்பிடுவோம். நமக்கு செவி கொடுத்து நமக்கு உதவி செய்ய வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. எங்களுக்கு ஏற்படுகிற நெருக்கத்திலே நாங்களும் தாவீது போல நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தில் வர கிருபை செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.